வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தற்போது பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல இலை சொட்டு புழுவோட பாதிப்புகள் இருக்குது, அழுகல் பிரச்சனை இருக்குது, குருத்து புழுவோட பாதிப்புகள் இருக்குது. இது வந்து நிறைய இடங்கள்ல இருக்குது. இது நடவாக இருக்கட்டும், விதப்பாக இருக்கட்டும், இது எல்லாத்துலேயுமே இந்த பாதிப்பு வந்து ரொம்ப சிவியராக இருக்குது. இதுக்கு என்ன மருந்து கொடுக்கணும், என்ன கொடுத்தா கண்ட்ரோல் ஆகும், என்னென்ன பாதிப்புகள் வரும் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப முக்கியமானது. இந்த ஸ்டேஜில் விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பூ வரும்போது வந்து வெண்பூ வந்து மகசூல் குறையிறதுக்கான வாய்ப்புகள், பதர் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறையா இருக்குது. அதை வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, என்ன மருந்து கொடுக்குறது அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். நம்ம vivasaya pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு பகுதிகள்லையும் பார்த்தீங்கன்னா நெல் விவசாயிகள் வந்து புது புது பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுலேயும் வந்து ஒவ்வொரு டைமிங்கும் வந்து ஒவ்வொரு பிரச்சனைகள் வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் மேலோங்கி நிற்கும். ஆரம்ப நிலையிலே பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் தற்போது இந்த போகத்தில் பயிர் பண்ணியிருக்கிற விவசாயிகள் வந்து பதினஞ்சு நாள்லேயே வந்து இலைப்பேனோட பாதிப்புகள் வந்து ரொம்ப சிவியராக இருக்குது. ஆரம்பத்தில் வர இலை சுட்டு புழுவோட பாதிப்புகள், குருத்து புழுவோட பாதிப்புகள் இது நிறையா இருந்துச்சு. இதுக்கு நம்ம ஏற்கனவே வந்து முதல் மருந்து என்ன அடிக்கணும் அப்படிங்கிறத வந்து ஆரம்பத்திலே சொல்லியிருந்தோம். முக்கியமாக வந்து ஆணை கொம்பனுக்கு கேட்குற மாதிரி மருந்துகளும் சொல்லியிருந்தோம். அடுத்தது வந்து இதுல இருந்து அடுத்து நடவு நட்டாததாக இருந்தாலும் சரி, விதப்பாக இருந்தாலும் சரி, ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நாள் ஸ்டேஜில் கண்டிப்பாக வந்து இந்த மருந்து கொடுத்துங்க. இது எல்லா ரகங்களுக்குமே பொருந்தும். இது என்ன மருந்து கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து இந்த டைமிங்கில் வரக்கூடிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா குருத்து புழுவோட பாதிப்பு. இதோட பாதிப்புகள் வர்றதுனால தான் நமக்கு பூ வரும்போது வெண்பூ வர்றது. அடுத்தது வந்து இலை உறை கருகல் அழுகல், இதோட பாதிப்புகள் வந்து நம்ம ஆரம் இப்போ கண்டுக்கிறாம விட்டுட்டோம்னா பூ வரும்போது வந்து பூ தொண்டைக்குள்ளே விக்கிக்கிறது, கருப்பு நெல் வர்றது, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். இது எல்லாத்துக்குமே கேட்குற மாதிரி மருந்துகளாக இருக்கணும். ப்ளஸ் வந்து புள்ளி நோய் வர்றது, அழுகல் கருகல், இது எல்லாத்துக்குமே வந்து கண்ட்ரோல் ஆகிற மாதிரி மருந்து நம்ம இப்போ கொடுக்கறது தான் வந்து பூ வரும்போது வந்து பூவுக்கு கருப்பு நெல் வராமல் இருக்க கதிர்நாவாய் பூச்சி கொடுக்குற லாஸ்ட்டாக அந்த ஒரு மருந்துலேயே நமக்கு கண்ட்ரோல் ஆகும். இப்போ என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்க, அதுக்கேற்ற மாதிரி தான் மருந்துகள் கொடுக்கணும். அது என்ன கொடுக்கலாம் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து ஆரம்பத்திலே வந்து சரியான தீர்வு தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நிறைய இடங்கள்ல நிறைய விதமான மருந்துகள் வந்து மாற்றி கொடுக்குறாங்க, டோசேஜ் அதிகமாக கொடுத்துறாங்க, இல்லை கம்மியாக கொடுத்துறாங்க. இந்த மாதிரி வந்து நிறையா பிரச்சனைகள் வருது. இதனால வந்து ஒழுங்காக கேட்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அதனால வந்து கொஞ்சம் சரியான மருந்துகளாக வாங்கி அடிங்க. இதுக்கு என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோரஜன் டெக்னிக் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து நாற்பதுலேருந்து ஐம்பது எம்எல், அதிகமாக இருந்துச்சுன்னா ஐம்பது எம்எல் போட்டுக்கோங்க. உங்களுக்கு வந்து கம்மியான அளவில் இல்லை புழு பாதிப்பு பெருசாக இல்லை அப்படின்னா உங்களுக்கு நாங்கள் அட்வான்ஸாகவே அடிக்கிறோம் அப்படின்னா நாற்பது எம்எல் கொடுங்க போதும். அது கூட வந்து சைஃபர் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ஈசி, இது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து கால் லிட்டர். இது கூட வந்து எக்ஸோகோனோசோல் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து கால் லிட்டர்.
இது மட்டும் கொடுங்க போதும். இதே வந்து குலைநோய் ரகங்களாக இருந்துச்சுன்னா, பிபிடி இந்த மாதிரி ரகங்களாக இருந்துச்சுன்னா இது கூட வந்து ட்ரைசைக்ளோசோல் வந்து நூறுலேருந்து நூற்றி இருபது கிராம் சேர்த்துக்குங்க. குலைநோய் பாதிக்காத ரகங்களாக இருந்துச்சுன்னா அந்த ட்ரைசைக்ளோசோல் தேவையில்லை. குலைநோய் ரகங்கள் பற்றி அடுத்த ஒரு வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். அடுத்தது வந்து மைக்ரோ நியூட்ரியன்ட் நுண்ணூட்டம் வந்து ஜிங்கு, போரான், அயன், காப்பர் அந்த மாதிரி உள்ளது வந்து லிக்விடாக இருந்தால் ஏக்கருக்கு கால் லிட்டர், பவுடராக இருந்தால் ஏக்கருக்கு வந்து கால் கிலோ. இது வந்து கண்டிப்பாக வந்து சேர்த்து கொடுங்க. ஏன்னா இந்த டயத்தில் நுண்ணூட்டங்களை நீங்கள் சரி பண்ணிட்டீங்கன்னாவே இந்த நுண்ணூட்ட சத்து பற்றாக்குறையினால தான் நமக்கு வந்து நோய்கள் வந்து பாதிப்புகள் அதிகமாக வரும். அந்த நோய் பாதிப்புகளை தடுக்கணுங்கிறக்காண்டி தான் நுண்ணூட்டம் இது கூட வந்து சேர்த்து கொடுக்க சொல்லணும். அடுத்தது வந்து சிலிக்கான் ஒட்டுப்பசை, இது கண்டிப்பாக கொடுக்கணும். சிலிக்கான் ஒட்டுப்பசை சேர்த்து கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த மருந்து அடிக்கிற மருந்து வந்து ஒட்டும் பரவும் ரெண்டு வேலையும் பண்ணும். நீங்கள் நார்மலாக வந்து சிலிக்கான் ஒட்டுப்பசை சேர்க்காம ஏதாவது ஒரு ஒட்டுப்பசைன்னு சொல்லி கடமைக்கு சேர்த்து அடிச்சிங்கன்னா அதுவுமே பாதி கேட்காது. நீங்கள் இப்போ ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு மருந்து வாங்குறீங்கன்னா அதில் இந்த நூறுரூவா மருந்து நீங்கள் சேர்த்து அடிக்க தான் அந்த தொள்ளாயிரம் ரூபா மருந்து வந்து வேலை செய்ய வைக்கிறது இந்த நூறுரூவா மருந்து தான். அதனால் கம்பல்சரி வந்து சிலிக்கான் ஒட்டுப்பசை வந்து ஏக்கருக்கு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது எம்எல் கண்டிப்பாக சேர்த்து அடிங்க. இந்த காம்பினேஷனில் கொடுங்க, இதுவே உங்களுக்கு நல்ல கண்ட்ரோல் இருக்கும். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மருந்துகள் தேவை, இந்த மருந்துகள் கிடைக்கல, எங்கள் சைடில் மாற்றி கொடுக்குறாங்க, என்ன ரகத்துக்கு என்ன மருந்து கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும்னு தெரியாமல் கொடுக்குறாங்க அப்படிங்கிற விவசாயிகள் வந்து டிஸ்பிளேல தெரிகிற அந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். மருந்துகள் தேவைனாலும் வாங்கிக்கலாம் கம்மியான விலையில. அடுத்தது வந்து இந்த மருந்துகள் வேறு எதுவும் வந்து ஆன்லைனில் எதுவும் ஆர்டர் பண்ணிக்கலாமா அப்படின்னாலும் W W W dot Vivasaya Pokkisham dot com இதில் போயும் வந்து நீங்கள் மருந்துகளை ஆர்டர் பண்ணியும் வாங்கிக்கலாம். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம vivasaya pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ எதை பற்றி என்ன சந்தேகம் அப்படிங்கிறதையும் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.